தல அஜித் இப்போ லாஸ்டா குட் பேட் அக்லி படம் கொடுத்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட தொடர்ந்து ஒரு 5 இயக்குனர் தயாரிப்பாளர்கள்லாம் வந்து கதை சொல்லிக்கிட்டு இருக்காராம். சோ அடுத்தடுத்து அவங்க கூட எல்லாம் படம் பண்ற அப்படி ஐடியால தான் இருக்கிறதா சொல்றாரு. இப்போ என்ன பண்றாரு?
இல்லை, அஜித் சாரை பொறுத்தளவில் வந்து அவர் திரைப்படம் எவ்வளோ முக்கியமோ அதை விட வந்து அவர் கார் ரேஸில் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. தொடர்ந்து வந்து வெற்றிகளை அதில் வந்து கூச்சிட்டு இருக்கிறாரு. துபாயில் பார்த்தீங்கன்னா 24H சீரீஸுங்கிற கார் ரேஸில் வந்து 3வது இடம் பிடிச்சாரு, அது நமக்கு தெரியும். அப்புறம் வந்து பெல்ஜியம், ஐரோப்பிய அந்த கார் ரேஸுகளில் பார்த்தீங்கன்னா 2வது இடம் பிடிச்சிருக்கிறாரு.
ஓ,
இதனுடைய அடுத்த கட்டமாக அவர் வந்து பிரேசிலில் போயிருக்கிறாரு. அங்கே தான் இந்த சம்பவம் பெரிய ஒரு சம்பவத்தை வந்து பண்ணியிருக்கிறார்.
என்ன சம்பவம்?
என்னன்னா வந்து நமக்கெல்லாம் தல அஜித்தை வந்து கொண்டாடிட்டு இருக்கிறோம். அவர் ஒருத்தரை கொண்டாடுறாரு, அவருக்கு ஒருத்தர் ரோல் மாடலாக இருக்காங்க. அவர் தான் வந்து அயர்டன் சென்னா அப்படிங்கிற ஒரு கார் ரேசர். அவர் வந்து ஃபார்முலா 1 கார் பந்தய வீரர். பிரேசில்ல வந்து மிக புகழ்பெற்ற ஒரு வீரராக வந்து அவர் இருந்திருக்கிறாரு. 1988, 1990, 1991 இதில் வந்து உலக சாம்பியன்ஷிப்பாக இருந்திருக்கிறாரு அந்த கார் ரேஸில். துரதிருஷ்டவசமாக அவர் இறந்து போயிட்டாரு. அவருடைய 34வது வயசுலேயே அவர் வந்து ஒரு ரேஸில் வந்து இறந்துட்டார் ஆக்சிடென்ட்ல. இப்போ பிரேசிலில் நம்ம தலை போனவர் வந்து அவருடைய நினைவிடத்துக்கு வந்து போயிருக்கிறாரு. அங்கே தான் வந்து தன்னுடைய ஆதர்ச கதாநாயகன் சென்னா அவருடைய பாதங்களை போய் முத்தமிட்டு அதை வந்து வீடியோ எடுத்திருக்காங்க.
ஓகே,
அது வந்து இப்போ இணையத்தில்.
வைரலா போய்கிட்டு இருக்கு இன்ஸ்டா ஃபுல்லாவே.
ஆமாம் ஆமாம்
ஸோ இன்னைக்கு அஜித் அவருடைய அந்த வீடியோ தான் வைரல், ஃபுல் வைரல்.
ஆமாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம தான் வந்துட்டு அவர் ரொம்ப தல அஜித் அவர் அப்படி இப்படி சொன்னாலும் அவர் எப்பவுமே ஒரு இயல்பான ஒரு மனிதரா எந்த ஒரு ஆட்டிடியூடுமே இல்லாம இருக்கிறதுனால தான் அவருக்கு அவ்வளவு ரசிகர் கூட்டங்கள் இருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணும்.
அதில் நிச்சயமா என்னன்னா அவருடைய வேலையை வந்து அவர் சரியா செஞ்சுட்டு இருக்காரு.
சரியா முடிஞ்சது.
சினிமா நடிச்சோமா ஓகே, அடுத்தது என்னோட வேலை இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அதுதான் அவருடைய இந்த புகழுக்கும் எல்லாத்துக்குமே காரணம்.
காரணம். ஆமா, இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும், அதாவது நான் சொல்ல போற இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனே ஷாக்கா இருக்கும்.
ஓ
தரமணி, கற்றது தமிழ் படம் இயக்குனர் ராம் அவர்களும் மிர்ச்சி சிவா இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு படம் பண்ண போறாங்க.
ஓ இல்லை, இப்போ என்னன்னா மிர்ச்சி சிவா வேற மாதிரியான ஆளு, இவர் வேற மாதிரியான ஆளு.
படம் பண்ணிட்டாங்க. ஆமா ஆமா
இவரை பார்த்தீங்கன்னா இவருடைய திரைப்படங்கள் எல்லாமே ஒரு ரொம்ப நேர்த்தியான திரைப்படங்களாக இருக்கும்.
ஆமா,
அது வேற பாலு மகேந்திராவுடைய நம்பர் 1 அசிஸ்டன்ட் வந்து அவர் தான்.
அசிஸ்டன்ட்.
அதுக்கு பிறகுதான் உங்களுக்கு பாலா கிலா எல்லாருமே வராங்க. சிறப்பான படங்களை வந்து தமிழுக்கு தந்தவர். மம்முட்டி சாரை வச்சு பேரன்பு திரைப்படத்தை எல்லாம் அவர் தான் தந்தார். அருமையான ஒரு இயக்குனர். ஆனால் இது ஒரு ரகசியமாக நடந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா, அதுவும் இல்லாம படம் ஃபுல்லா முடிஞ்சிருச்சு.
ஆ
ஜூலை 4 வந்து படம் ரிலீஸ். சோ என்னன்னா இந்த படம் வந்து அப்பா மகன் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற அந்த உரையாடல் தான் கதையா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த படத்துல வந்து மலையாள ஆக்டர் கிரேஸ் ஆண்டனி, விஜய் ஜேசுதாஸ் இவங்க நடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட பின்னணி பாடலா, அதாவது பேக்ரவுண்ட் மியூசிக்கா வந்துட்டு யுவன் சங்கர் ராஜா எஸ், அவர் தான் பேக்ரவுண்ட் மியூசிக்
ஏற்கனவே வந்து இவர் யுவன் சங்கர் ராஜா வந்து ராமனுடைய படத்துக்கு எல்லாமே பண்ணியிருக்கிறாரு.
பண்ணிருக்காரு. ஆமா
பெரிய அளவு வெற்றியா இருக்கு.
ஆமா.
அவருடைய இசை வந்து ராமனுடைய படத்துக்கு வந்து பெரிய பக்கபலமா இருந்திருக்கு.
இந்த படத்தோட பாடல் யாரு எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்தோஷ் தயாநிதி. அவர் வந்து பாடல், பேக்ரவுண்ட் மியூசிக் தான் பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. சோ இந்த காம்போல வர இந்த படத்துக்காகவே பாத்தீங்கன்னா ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. என்ன எப்படி கொடுக்க போறாங்க? ஏன்னா தமிழ் ரசிகர்கள் எப்பவுமே வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களம் இருந்தா போதும், ஒரு காம்போ இருந்தா போதும், அதுக்காக வெயிட் பண்ணுவாங்க. சோ அந்த மாதிரி இந்த படத்துக்காக வெயிட் பண்றாங்க. ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடியே வந்துட்டு மிர்ச்சி சிவா அவர் வந்து சொல்லியிருந்தாரு, நான் ராம் கூட வந்து படம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப எந்த ஒரு அப்டேட்டும் இல்ல, ஷூட்டிங் ஸ்பாட் கிளிப் இல்ல, எதுவுமே இல்லாம படத்தை எடுத்து முடிச்சுட்டாங்க.
ஆமா, கரெக்டா பார்சல் பண்ணி கொண்டு தருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, கொடுத்துட்டாங்க. சோ கண்டிப்பா இந்த படத்துல காமெடிஸ் எல்லாம் இருக்கும் அப்படின்னு ப்ராமிஸ் பண்ணிருக்காரு மிர்ச்சி சிவா.
அப்படியா?
ஆமா, ஆனா இதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த அந்த சுமோ படம் வந்துட்டு சுத்தமா ஓடவே இல்லை. ஏன்னா அது லாக்டவுனுக்கு முன்னாடியே ரிலீஸ் ஆயிருக்க வேண்டியது. பட் பல தடைகள் காரணமா இப்போ ரிலீஸ் ஆச்சு. பட் பெரிய அளவுல ஓடவே இல்லை. இந்த படம் வந்துட்டு அவங்களுக்கு அடுத்த நெக்ஸ்ட் படியா இருக்கும் அப்படின்னு நம்பலாம். அதே போல இயக்குனர் ராம் அவர்களும் பாத்தீங்கன்னா நல்ல கதை கொடுத்தே ரொம்ப நாள் ஆகுது. சோ இதுக்கு ப்ரீவியஸா பண்ண படம் கூட பெரிய அளவுக்குள்ள ஓடவே இல்லை, வந்ததும் தெரியல.
நினைச்ச மாதிரி போகல. ஆமா ஆமா.
ஆமா, வந்ததும் தெரியல. சோ அதனால அவருக்கும் வந்துட்டு இது முக்கியமான ஒரு படமா இருக்கும் அப்படின்னு கருதப்படுது.
இல்லை, இது வந்து நம்ம மிர்ச்சி சிவாவுக்கு வந்து ரொம்பவே முக்கியமான படமா இருக்கும். என்னன்னா அவருடைய டிராவலே வேற.
ஆமா,
அப்ப இவரும் அவரும் இணையும் போது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில இருக்கும்.
இன்னொன்னு ராம் வந்துட்டு படங்கள்ல சமூக ரீதியான கருத்துக்களை அங்கங்க வைப்பாரு.
நிச்சயமா.
இவர் வந்துட்டு கலகலப்பா பேசுறது, சிரிச்சு எல்லாரையும் கலாய்க்கிறது, இது எப்படி அவங்க கன்வே பண்ண போறாங்கன்றதே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ரொம்ப அதிகப்படுத்துது.
ஆமா, நம்ம புது வகையான ஒரு சிவாவை வந்து இந்த படத்துல பார்க்கலாம் போல இருக்கு.
பாக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும் நம்மளும் நம்புறோம். சோ அதே போல ரசிகர்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, படம் எப்படி வருதுன்னு வரும்போது பாத்துடலாம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ஃபேமிலி உலக அளவில் வந்து பெரிய ஹிட்டு கொடுத்து அது நினைச்சு பார்க்க முடியாத அளவில் ஹிட்டு, எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவில் அந்த திரைப்படம் வந்து ஓடிட்டு இருக்கு.
ஓகே ஓகே
பெரிய வசூல் சாதனையை வந்து அது நிகழ்த்திட்டு இருக்கு. மொத்தமாக இப்போ வந்து 20 நாள் ஆகுது. தமிழ்நாட்டில் வந்து 53 கோடி, ஒட்டுமொத்த உலக அளவில் வந்து 78 கோடி என்னமோ தாண்டிருச்சு அதனுடைய.
டூரிஸ்ட் ஃபேமிலி அதாவது தமிழ் சினிமால ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படத்தை பார்த்த மாதிரியான, அதனாலேயே அந்த படத்துக்கு பயங்கர வரவேற்பு.
ஆமாம் ஆமாம், இயக்குனர் வந்து புதுமுக இயக்குனர் தான், ஆனால் அப்படி தெரியவே இல்லை நம்மளுடைய அந்த திரைப்படம்.
தெரியவே இல்லை. ஆமா, இன்னொன்னு அவர் இப்போ ஃபேமஸ் ஆயிட்டாரு. மத்த இயக்குனர் எல்லாம் காட்டிலும் இப்ப அடுத்த படத்துக்கு அவர் நல்ல ஒரு சேலரியை வாங்குவாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அதே மாதிரியான கதைக்களத்தை இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சோ அதே மாதிரியான கதைக்களத்தை திரும்ப கொண்டு வருவாருன்னு நம்புறோம்.
ஆமாம். இல்லை, நிச்சயமா இந்த மாதிரியான திரைப்படங்கள் தான் தமிழுக்கு வந்து இன்னொரு சரியான ஒரு பாதையை போட்டு கொடுக்கும்.
கண்டிப்பா.
எல்லாமே வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டம் இப்படி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப எளிமையான இயல்பான கதைகள், நம்மளோ நம்மளை வந்து ரொம்ப ஒந்திக்க வைக்கிற மாதிரியான கதைகள் எல்லாம் சினிமாவை அப்பப்போ அப்படி ஒரு பிரேக் போட்டு பாருடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு திரைப்படம் தான் டூரிஸ்ட் ஃபேமிலி திரைப்படம்.
ஆமா, இன்னும் கேட்டா இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி, இப்போ தமிழ் சினிமால ஒரு படம் வருதுன்னா அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே ஓடிடில எல்லாம் வாங்கிடுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சோ இவ்வளவு அமௌண்ட்டுக்கு வாங்கினாங்க அப்படி இப்படின்னு பேசுவாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஓடிடில எந்த ஓடிடிலயும் வாங்கல போல, அதுக்கான பேரம் பேசிட்டு இருப்பாங்கன்னு தோணுது.
இல்லை, நிச்சயமாக இருக்கும். என்னன்னா இது இப்போவே ரொம்ப வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. தேட்டர்களில் பல தேட்டர்களில் இன்னுமே ஓடிட்டு தான் இருக்கு. அதனால அந்த பேரம் பேசக்கூடிய விஷயங்கள் இன்னும், ஏன்னா இந்த திரைப்படம் நல்ல பேர் வாங்க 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 இதனோட வேல்யூ கூடும்.
கண்டிப்பா ரொம்பவே. ஆமா
முதல்ல ஒரு வேளை சின்னதாக பேசியிருப்பாங்க, இப்போ வந்து அந்த பேரம் பேசக்கூடிய இது வந்து அதிகரிச்சிருக்கும் தயாரிப்பாளர்களுக்கு.
ஆமா, 20 நாள் ஆகியும் ஓடிட்டு இருக்குன்னா அந்த படத்தோட இது சும்மாவா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதுவும் ரொம்ப நாள் கழிச்சு சசிகுமார் வேற இதுல என்ட்ரியா கொடுத்திருக்காரு.
நிச்சயமா.
சிம்ரன் அவங்க பேரா நடிச்சிருக்காங்க. ரொம்பவே பெரிய ஒரு விஷயம் தான், நல்லா ஓடி இருந்துச்சு.
ஆமாம்.
சோ அடுத்ததா பாத்தீங்கன்னா ராதா ரவி அவருடைய சொத்து மதிப்பை வந்துட்டு அவர் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு.
ஆ சரி.
சோ நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ் சினிமால வந்துட்டு ரொம்ப வில்லன் கதாபாத்திரமா இருக்கட்டும், இல்ல வந்துட்டு குணச்சித்திர பாத்திரமா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் அற்புதமா பண்ணிடுவாரு. இன்னொன்னு நிறைய விஷயத்துல எல்லாம் வந்துட்டு இன்வால்வ் ஆகி பயங்கர சிக்கலுக்குள்ள உள்ளாவாரு.
ஆமா, ஸ்டேஜில் வந்தாலே வில்லன் ஆயிடுவாரு. ஆமா, பலருக்கும் வில்லன் ஆயிடுவாரு.
ஆமா, வில்லன் ஏதாவது ஒரு பேருக்குள்ள போயிட்டு, அதாவது நயன்தாரா அவங்கள பத்தி தப்பா பேசுறதுக்கு அப்புறமா சாரி கேட்டது இருக்கட்டும், இப்போ ஜெயம் ரவி அண்ட் ஆர்த்தி அவங்களோட பிரச்சனையில வந்துட்டு ரெண்டு பொண்ணுங்களுக்கு மத்தியில ஜெயம் ரவி தான் பாவம் மாட்டிக்கிட்டாருன்னு சொல்லி வார்த்தையெல்லாம் விட்டாரு.
சொன்னாரு. விஷாலை பற்றி இப்ப கிண்டல் அடிச்சாரு. விஷால் திருமணத்தை.
ஆமா, இப்படி யாரையாவது ஏதாவது ஒண்ணு சொல்லிக்கிட்டே இருப்பாரு. ஆக மொத்தம் ஆனா ஒரு நல்ல நடிகரும் கூட. சோ என்ன ஒரு கதாபாத்திரம் கொடுத்தாலும் ரொம்ப அழகா நடிச்சு கொடுத்துருவாரு.
ஆமா. இல்ல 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 இல்ல, அது வந்து நடிகர் எம்ஆர் ராதா, நடிகவேல் எம்ஆர் ராதா அவருடைய பையன் சொல்லவே வேண்டாம், மிகச்சிறந்த நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆமா. ஆமா ஆமா ஆமா,
ஆனா வரிசை வரிசையா எல்லாருமே சொத்து மதிப்புகளை வெளியிடுறாங்களா என்னன்னு தெரியல.
அதுதான் தெரியல. இதுக்கு முன்னாடி நம்ம சுந்தர்சி அவரோடது பார்த்தோம். சோ இப்போ நம்ம வந்துட்டு ராதா ரவி அவரோடது பாக்குறோம். அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதாவது கேட்டிருக்காங்க, உங்களோட சொத்து மதிப்பு என்னன்னு கேட்டா எந்த ஒரு ஆக்டருமே வந்து சொல்றதுக்கு யோசிப்பாங்களா, அது எப்படி சொல்றது அப்படின்னு. பட் இவர் என்னன்னா சொல்லிட்டு இருக்காரு 200 கோடிக்கும் மேல இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமா, அவருக்கு தெரியல.
சோ அவர் ஒருவேளை தெரியல போல இருக்கு. சோ இப்போ நம்ம வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி பார்த்தாச்சு, இன்னும் 20 நாட்களுக்கும் மேல வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ லேட்டஸ்டா வந்த டிடி நெக்ஸ்ட் லெவல், அது அந்த படத்தோட என்னதான் ஆச்சு அந்த படம்?
ஆமா, அது பேய் படம், ஹாரர் த்ரில்லர்.
ஆமா ஆமா
அது
ஆமா, thriller horror comedy mixed.
Horror comedy.
ம் ம்
ஹாரர் இருந்தது, காமெடி இருந்ததான்னு தெரியல நமக்கு.
ஆமா
அந்த அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு. ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை வச்சாங்க சந்தானம் இது ரொம்ப நாளைக்கு பிறகு அவருடைய திரைப்படம் வருது அப்படிங்கிறதுனால எப்பவுமே ஒரு இப்போ சமீபமா திரைப்படத்துல ஒரு பஞ்சம் இருக்கு, நகைச்சுவைக்கு ஒரு பஞ்சம் இருக்கு தமிழ் திரைப்படத்துல.
ஆமா. ம் ஆமா, ரொம்பவே.
அதை இந்த திரைப்படம் போக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்க. ஆனா வந்து ரொம்பவே வறட்சியா இருக்கு நகைச்சுவையில இந்த திரைப்படம்.
ஆமா.
அதனால ரசிகர்களுமே அப்செட்டு. அதனாலுமே வசூல் வந்து ரொம்ப டல்லா இருக்கு.
ஓகே.
5 நாட்கள் ஆகுது, 11 கோடி ரூபா தான் வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியா இருக்கு.
ம்.
எப்படின்னு தெரியல, அடுத்த லெவல் எப்படி காலை வைக்க போறாரு சந்தானம் அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
இன்னொன்னு, இந்த படத்துக்கான பிரஸ் மீட்லாம் இருக்கும்ல, அதுல வந்துட்டு கேக்குறாங்க அவர்கிட்ட கேள்வி, நீங்க எவ்வளோ இது இருந்தா நீங்க வந்துட்டு சூர்யா அண்ட் ஜோதிகா அவங்களோட பாட்டை எடுத்து ஜிவிஎம்க்கு போட்டிருப்பீங்க, எவ்வளவு இதுனா அதுக்கெல்லாம் வந்து தக் லைஃப் மாதிரி அவர் ரிப்ளை கொடுக்குறாரு. அந்த வீடியோஸ் எல்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இவங்க வந்துட்டு சின்ன திரை நயன்தாரா அப்படின்ற மாதிரிலாம் கிண்டல் பண்றாரு. அது ரொம்ப வைரலா போய்கிட்டு இருக்கு.
இல்லை, இதெல்லாம் ட்ரெண்ட் ஆகுது. ஆனா வந்து சினிமா தான் ட்ரெண்ட் ஆகல.
ஆமா,
அவர் வெளியில பேசுறதெல்லாம் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. சினிமா கொஞ்சம் ட்ரெண்ட் ஆயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
மணிரத்னம் அவரோட தக் லைஃப் வந்துட்டு பெரிய நல்ல சூப்பர் ப்ராசஸ்ல போய்கிட்டு இருக்கு. ப்ரொமோஷன்லாம் அப்படியே பண்ணிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் ஒரு பக்கம் பேசுறாரு.
சரியான இது அது வந்து அந்த திரைப்படம் நாயகனுக்கு அடுத்த திரைப்படம் அப்படிங்கிற மாதிரி.
அதால பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட இருக்கு.
ஆமா ஆமா
ஸோ கண்டிப்பா படம் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாரோட எதிர்பார்ப்பும் அது மேல இருந்தாலும் இப்போ வந்து மணிரத்னம் அவர்கள் அடுத்த படத்துக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஸோ தெலுங்கு ஆக்டரை வச்சு ஒரு காதல் மூவி வந்து பண்ண போறாருன்னு இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன ஒரு வீடியோலயே அப்டேட் கொடுத்துருப்போம்.
ஆமா.
அதுவும் முழுக்க முழுக்க அந்த ஓ காதல் கண்மணி இருக்குல்ல, அது மாதிரி இன்னும் அதிகமான காதலோட இருக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. இத்தனைக்கும் இந்த படத்துல வந்துட்டு சாய் பல்லவி அவங்க தான் நடிக்கிற மாதிரி ஒரு வாய் இருந்தது, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை இருக்கிற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்துட்டு வேற ஒரு ஹீரோயினியை வந்துட்டு அவங்க ஓகே சொல்லிட்டாங்களாம்.
யாரு?
ருக்மணி வசந்த். இவங்க வந்துட்டு கன்னடத்துல நல்ல ஒரு சூப்பர் ஹிட் கொடுத்தாங்க. இப்போ தமிழ்ல வந்துட்டு விஜய் சேதுபதி கூட வந்துட்டு எஸ் அப்படின்ற ஒரு படத்துல வந்து நடிச்சு முடிச்சிருக்காங்க.
எஸ், ஆமா ஆமா
சிவகார்த்திகேயன் அவர் கூட மதராசி படம் வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு தமிழ்ல ஹீரோயின்ஸ் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். சோ எல்லாருமே மலையாளம், கன்னடம் இங்க இருந்து தான் வராங்க
ஆமா. தமிழ்ல வந்து ஒரு வறட்சி அப்படின்னு நிலவுதா என்னன்னு நமக்கு தெரியல.
அப்படிதான் நினைக்கிறேன். ஆமா
மணிரத்னம் சாரோடைய பல திரைப்படங்கள் வந்து இப்பதான் நமக்கு பிரம்மாண்டமா பார்க்குறோம்.
ஆமா,
முன்னால இருக்கக்கூடிய இதயத்தை திருடாதே, அது மாதிரி மௌன ராகம், இதெல்லாமே, ஆமா, அலைபாயுதே, இதெல்லாமே ஒரு காதல் ஸ்டோரி எடுத்து ரொம்ப அழகா பண்ணக்கூடிய ஒரு பாடல்.
அலைப்பாயுதே அவருடைய காதல் கதைக்கே வந்துட்டு பாத்தீங்கன்னா எந்த ஜென்ரேஷனா இருந்தாலும் அப்படியே உருகிடுவாங்க.
ஆமா ஆமா, நிச்சயமா.
ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப நுணுக்கமா ரொம்ப அழகா கொடுப்பாரு. சோ இப்போ இந்த படத்துல வந்துட்டு ருக்மணி இவங்க கமிட் ஆயிருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. சோ படம் இன்னும் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணல, இப்பதான் கதையெல்லாம் பேசி எல்லாரும் ஓகே பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரத்துல படம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, இனிதான் அந்த படத்தை பற்றி கதைகள் இனிதான் வெளியே வரும், என்ன கதை அப்படிங்கிறது.
ஆமா, கண்டிப்பா. இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஷால் கல்யாணத்தை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. சோ இன்னும் அது நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி நடிகர் சங்கத்தோட கட்டிடம் வந்து கட்டப்பட்டுட்டு இருக்கு,
ஆமா, கல்யாணமும் நடந்துரும், கட்டிடமும் திறந்துருவாங்க.
கட்டிடமும் முடிஞ்சிரும். ஆனா இப்ப அடுத்தபடி என்னன்னா அவர் ஆல்ரெடி வெற்றி கொடுத்த இயக்குனர் கூட திரும்ப வந்துட்டு இணைகிறாரு.
ஓ,
சோ அதுவும் இல்லாம அந்த படத்துக்கு ஒரு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன்ஸும் அதிகமா இருக்கு. இரும்பு திரை அப்படின்ற ஒரு படம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருந்தாரு.
ஆமா, பெரிய ஓரளவு பேர் வாங்கி கொடுத்தது அவருக்கு.
ஆமா, அந்த படம் வந்து அவருக்கு நல்ல ஒரு பேர் வாங்கி கொடுத்தது. சோ அதே தயாரிப்பு நிறுவனம் அதே டைரக்டர் கூட இப்போ வந்து இணையறாங்க.
இந்த திரைப்படமும் ஒரு எதிர்பார்ப்பை நிச்சயமா உருவாக்கி இருக்கும் அப்படிங்கிறது தான் தெரியுது.
கண்டிப்பா.
என்னன்னா அவருடைய ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும். அந்த திரைப்படத்துல அவருடைய ஸ்டைல் வித்தியாசமாக இருக்கும்.
ம். ஆமா,
வழக்கமான அவருடைய திரைப்படங்கள்லேருந்து வேறுபட்ட திரைப்படமாக இருக்கும். அப்போ இதுலையும் வந்து பிரமாதமா அடுத்த ஒரு சம்பவம் செய்ய போறாங்க அப்படிங்கிறது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு இதுல.
கண்டிப்பா. இவர் வந்துட்டு இப்போ PS Mithran அவர் கூட தான் இணையறாங்க. சோ அதே மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இதே தயாரிப்பாளர்கள் தான். சோ படம் வந்து நல்ல விதமா வரும். அதுவும் இது இவருக்கு வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ண படம் எல்லாம் ரொம்ப ஃபிளாப்ல போயிட்டு இருந்தது. மதகஜ ராஜா கூட வந்து பாத்தீங்கன்னா அவரோட பிரஸ் மீட்ல அவர் வந்து அந்த ஒரு இதனாலதான் வந்துட்டு அது ஹிட் கொடுத்துச்சுன்னு பேசிக்கிறாங்க, அப்படி சொல்லிக்கிறாங்க, அதை நான் சொல்லல.
ஐயோ,
சோ அதனால வந்துட்டு இதுக்கப்புறம் அவருடைய கதையை பொறுத்து தான் படம் நகரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ கண்டிப்பா இந்த படம் வந்து நல்ல ஒரு பேர் அவருக்கு வாங்கி கொடுக்கும் நம்பலாம்.
நிச்சயமா இந்த சமீபத்துல வரக்கூடிய திரைப்படங்கள் வந்து நல்ல கதை அம்சமும் நல்லபடியா எடுக்கலைனாலும் எந்த சினிமாவும் ஓடலை.
ஆமா, இது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சினிமால தான்.
அதை மனசுல வச்சு
இப்ப தமிழ் சினிமால படங்கள் ஒழுங்கா ஓடல அப்படின்னா கன்னட படத்தை வரவேற்கிறாங்க, மலையாள படத்தை நல்லா வரவேற்கிறாங்க. சோ இங்க இருக்க படங்களை பெருசா சின்ன படமா இருந்தாலும் சரி பெரிய படமா இருந்தாலும் சரி பெருசா கண்டுக்கிறது இல்ல. வசூல் ரீதியா மத்த மாநிலத்துல எல்லாம் நல்ல ஒரு வசூல் கொடுக்கறத தவிர தமிழ்நாட்டுல கொடுக்க மாட்டேங்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற ரசிகர்கள் முழுக்க முழுக்க வந்துட்டு கதைக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க.
ஆமா, நிச்சயமா நமக்கு இங்க உணவு இல்லைன்னா எங்க நல்ல உணவு கிடைக்குமோ அங்க போய் சாப்பிடுறோம்ல, அது மாதிரி தான் இதுவும்.
ஆமா, அந்த மாதிரிதான்.
எங்க நல்ல திரைப்படங்கள் இருக்குதோ அதை வந்து ரசிகர்கள் பார்ப்பாங்க. அதுல எந்த மாதிரி, அது மலையாளமாக இருந்தாலும் சரி, இல்லை நமக்கு மஞ்சுமல் பாய்ஸு, தொடரும், அப்புறம் வந்து ஆலப்புழா ஜிம்கானா, இந்த மாதிரியான திரைப்படங்கள் எல்லாம் இங்க வந்து பெரிய அளவுல வெற்றி பெறுது.
ம். ஆமா ஆமா.
மலையாளத்திலே இங்கே ஓடுது. அந்த திரைப்படங்களை இங்க பெரிய அளவுல பாக்குறாங்க.
அதனாலதான் அதர் லாங்குவேஜ் ஹீரோயின்ஸை வந்துட்டு ரொம்ப கவனமா பிடிச்சு எடுக்கிறாங்க போல இயக்குனர்ஸ் எல்லாம்.
இல்லை, இதுல ஒரு வியாபார தந்திரமும் இருக்கு. இந்த திரைப்படத்தை வந்து கர்நாடகாவில் ஓட வைக்கிறது, கேரளாவில் ஓட வைக்கிறது, ஆந்திராவில் ஓட வைக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு தந்திரமும் வந்து இதுல இருக்கு, இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை.
ஓகே ஓகே. அதனால சரி, ஓகே, சரி, ஓகே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு நம்ம சினிமா நியூஸ்லாம் ரொம்ப சுவாரஸ்யமா பேசணும். கண்டிப்பா அவங்களுக்கும் இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். இதே மாதிரி சினிமா நியூஸுக்கு thiraikural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க இன்னைக்கு விடை பெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.